ஷேக் அகமது ஷிரிந்த் அப்படின்னு ஒரு பெரிய மத தலைவர் இருந்தார்.
ம்.
அவர் இதை எதிர்த்தார். இது வந்து இஸ்லாமை வந்து ஒழிக்கக்கூடிய ஒரு செயல் இது. ஹிந்துஸ் அண்ட் முஸ்லீம்ஸ் ஒன்றா இருக்க முடியாது, ஒரே தட்டில் சாப்பிட முடியாது, ஒரே ஈக்குவலண்ட்டாக இருக்க முடியாது, அவங்க வந்து அடங்கி தான் இருக்கணும் அப்படின்னு ஷேக் அகமது சிரிந்த் ஜஹாங்கீரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஜஹாங்கீர் சில பாலிசிஸ் அக்பரோட சில பாலிசிஸ்லாம் மாற்றினார்.
ம்.
ஜஹாங்கீர் தான் குரு அர்ஜுன் தேவை வந்து டார்ச்சர் பண்றாரு. குரு அர்ஜுன் தேவுக்கு ரொம்ப நெருங்கிய இது ஒரு மத தலைவர்னா இன்னொரு மத தலைவர் மியா மீர் இருந்தார். அவர் வந்து கடவுள் வந்து எல்லார்கிட்டையும் இருக்க எல்லாருடைய செயல்பாட்டு மூலமா கடவுளை அடையலாம் அப்படின்னு மியா மீரோட கொள்கை. அது உண்மையான சூஃபியத்தும் கொள்கை இருந்தது. சுல்லைக்குல் எல்லாரோடைய வந்து அமைதியாக போகணும், அமைதி மார்க்கம் அப்படின்னு. குரு அர்ஜுன் தேவ் நம்ம மியா மீர் தான் இந்த ஹர்மிந்தர் சாஹிப் இருக்கு இல்லையா, கோல்டன் டெம்பிளோடைய மியா மீர் தான் முதல் அடிக்கல் அவர் தான் வைக்கிறார்.
ம். ஓகே.
ஸோ இது வந்து என்ன காட்டுதுன்னா, இஸ்லாம் முஸ்லீம்களும் ஹிந்துக்களும் ஒன்னா இருக்கலாம்னு காட்டுது.
ம்.
ஷேக் அஹமது ஷீரிந்துக்கு இதுக்கு பிடிக்கல. ஸோ அவர் இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி இவரை குரு அர்ஜுன் தேவை வந்து கொல்றாங்க. குரு அர்ஜுன் தேவுக்கு அப்புறமா மியா மீர் வந்து பேக்வேர்டு, அவர் வந்து வெளியே இந்த இதில் ப்ராப்ளம்ல அவரையும் வந்து சிறைப்படுத்துறாங்க. தென் ஷாஜஹான் வரார். ஷாஜஹானுக்கு வந்து அவ்வளோ அவர் வந்து ரெண்டு பேருக்கு கூடயே நல்ல ரிலேஷன்ஷிப்ல போயிட்டார். ஷாஜஹானோட மகன் தாரா ஷிகோ மியாமீருடைய ஸ்டூடெண்டாக இருக்கிறாரு. அவர் வந்து மஜ்மால் பஹ்ரைன் ரெண்டு கடல் சங்கமிக்கிற இடம் அப்படின்னு ஒரு புக் எழுதுறாரு, ரெண்டு ரிலிஜியன்ஸ் ஒன்றுன்னு சொல்லி. இது அவருக்கு என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். அவர் வந்து போரில் தோத்துட்டாரு. அப்புறமா யார் வந்ததுன்னு கூட உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஸோ இந்த டூ நேஷன் தியரி என்ற கான்செப்ட் வந்து இந்த மாதிரி ஆளுங்க வந்து இந்து முஸ்லீம்ஸ் அப்போவே நடந்திருக்கு, இப்போ நடக்கிறது மட்டும் இல்லை, அப்போ தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கு.
15ஆம் நூற்றாண்டுல இருந்து தொடர்ந்து நடந்துகிட்டே
இதுக்கப்புறமா வந்து 1761க்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் ஆகும். நடுவில் வந்து முகல் எம்பையர் வந்து வீழ்ச்சி, சரிவு.
சரிவு. ம்.
அது சரிவு வந்த பிறகு அது சரிவுக்கு முக்கியமான ஒரு காரணம் யாருன்னு இவங்க சொல்றாங்கன்னா, இது வந்து மராத்தாஸ் பவருக்கு வந்துடுறாங்க.
ம்.